அன்பான தோழர்களே, நண்பர்களே, brothers and sisters, George Mavrikos WFTயினுடைய சிறப்பு தலைவர், World Federation of Trade Unions உலக தொழிற்சங்க சம்மேளனத்தின் சிறப்பு தலைவரான தோழர் ஜார்ஜ் மாவ்ரிகோஸ் அவர்கள் டிசம்பர் 3ஆம் தேதி சென்னையில் ஆற்றிய உரையை இப்பொழுது பார்ப்போம். உலக தொழிற்சங்க இயக்கத்தின் முன் உள்ள சவால்கள் குறித்தும் அவர் சமீபத்தில் எழுதி என்னால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட உலக தொழிற்சங்க இயக்க வரலாறு விமர்சன குறிப்புகள் என்ற நூல் வெளியீட்டு விழா அன்று நடந்தது. அது இந்த புத்தகம் குறித்தும் அவர் விரிவாக பேசியிருக்கிறார். அது குறித்தெல்லாம் பார்ப்போம். உலக தொழிற்சங்க இயக்கத்தின் முன் உள்ள சவால்கள். இப்போ ஜார்ஜ் மௌரிகோஸ் பேசுகிறார். அன்பான தோழர்களே, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சகோதர சகோதரிகளே, உலகம் முழுவதும் மிக சிக்கலான நிலைமைகள் நிலவுகின்றன. தொழிலாளி வர்க்கம் கடினமான சூழ்நிலைகளை சந்தித்து வருகின்றன. உலகம் முழுவதும் பூர்சுவாக்கள், ஆளும் வர்க்கம் நமது வாழ்க்கையின் மீது, நமது உரிமைகள் மீது, நமது சங்கங்கள் மீது, நமது அரசியல் கட்சிகள் மீது பல்வேறு தாக்குதல்களை தொடுத்து வருகின்றன. நமது ஊதியம், சமூக பாதுகாப்பு குறைக்கப்படுகிறது. தொழிலாளர்களின் உரிமைகள், தொழிற்சங்க சுதந்திரம் பறிக்கப்படுகின்றன. இத்தகைய தாக்குதல்களை எதிர்கொள்ள நமது சக்திகளை ஒற்றுமைப்படுத்தி ஒருங்கிணைக்க வேண்டும். நமது சங்கங்களை வலுப்படுத்த வேண்டும். இளம் தலைமுறை தொழிலாளி வர்க்கத்தை, அவர்தம் குடும்பங்களை, குழந்தைகளை பாதுகாப்பது நம் ஆகப்பெரும் முதல் கடமையாகும். நம் எதிரி வர்க்கங்கள் பலவிதமான வாதங்களை முன்வைப்பது நமக்கு தெரியும். நிதி பிரச்சனை என்பார்கள். பருவநிலை மாறுதல்களால் ஏற்படும் சுற்றுப்புற சூழல் பாதிப்புகளை சுட்டிக்காட்டுவர். ஏகாதிபத்தியம் பல யுத்தங்களை கட்டவிழ்த்துக் கொண்டே உலகில் அமைதி நிலைநாட்ட இந்த யுத்தங்கள் என பாசாங்கு செய்கின்றன. நேட்டோ, அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் மற்றும் அவற்றின் நேச சக்திகளின் பாசாங்குத்தனத்தை, ஹிப்போக்ரசி, நாம் காண்கிறோம். பசுமை வளர்ச்சி குறித்து இவர்கள் வாய்கிழிய பேசுவது ஒரு மாயை. பசுமை வளர்ச்சி என்பதன் பெயரால் தாங்கள் அடையும்
இல்லையே, அது சார்ஜர் தான். பேசுங்க, பேசிட்டு.
பசுமை வளர்ச்சி என்பதன் பெயரால் தாங்கள் அடையும் லாபங்களைத்தான் குறிவைக்கிறார்கள். மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள், புதுப்பிக்கத்தக்க சூரிய ஒளி, காற்றாலை மின்சாரம் போன்ற பல்வேறு பசுமை திட்ட தொழில்களுக்கு தாவி வருகிறார்கள். உண்மையான நோக்கம் சுற்றுப்புற சூழல் தூய்மைக்காக அல்ல, லாபத்தின் மீதே நாட்டம் கொண்டுள்ளனர். ஏகாதிபத்தியம் மூர்க்கத்தனமாக யுத்த முயற்சிகளில் இறங்கியுள்ளது. இக்காலத்தில் இஸ்ரேலின் இனப்படுகொலைகளுக்கு எதிராக உறுதியாக போராடி வரும் பாலஸ்தீன மக்களுக்கு, லெபனான் மக்களுக்கு நமது ஒருமைப்பாட்டை, ஆதரவை வெளிப்படுத்துவோம். அமெரிக்கா, நேட்டோ கூட்டணி நாடுகள் துணையுடன் அரங்கேறி வரும் காட்டுமிராண்டித்தனமான செயல்களால் பாலஸ்தீன மக்களும் அரபு நாடுகளின் சாமானிய மக்களும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்கள் தனித்து விடப்படவில்லை. இதோ நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக நிற்போம் என கூறும் வகையில் நமது சக்திகளை திரட்ட வேண்டும். ரஷ்யாவுக்கு எதிரான நேட்டோ யுத்தத்தை நாம் எதிர்க்கிறோம். ரஷ்யாவை சுற்றி கடந்த 10-15 ஆண்டுகளில் நேட்டோ கூட்டணி 720 ராணுவ முகாம்களை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் இயற்கை வளங்களை கபலீகரம் செய்வதற்காக ரஷ்யாவை அரபு பிராந்தியத்தை துண்டாட நேட்டோ முயன்று வருகிறது. தங்கள் பொம்மை அரசுகளை நிறுவ முயன்று வருகிறது. இப்பின்னணியில் பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் வலுப்படுத்தும் தேவை எழுந்துள்ளது. சர்வதேச ஒருமைப்பாடு வலுப்பெற வேண்டிய காலகட்டம் இது. நமது போராட்டங்கள் நமக்கு நம்பிக்கை அளிக்கின்றன. 3-4 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவில் நடைபெற்ற மகத்தான விவசாய தொழிலாளிகளின் கூட்டு போராட்டம் உலகம் முழுவதும் பெரும் உத்வேகத்தை அளித்தது. பிரான்ஸ், அர்ஜென்டினா, பிரேசிலில் நடைபெறும் தொழிலாளர் வர்க்க போராட்டங்கள் மற்றும் இந்தியாவில் விவசாயிகள் நடத்திய வரலாறு படைத்த போராட்டம் எல்லாம் நமது பொதுவான போராட்டங்கள். நமது வாழ்க்கை மேம்பாட்டிற்காக உரிமைகளை காத்திட நடைபெற்ற வலுவான போராட்டங்கள். போராட்டங்கள் ஆக்கபூர்வமான பலன்களை தரும் என்ற படிப்பினைகள் தந்த போராட்டங்கள். ஐரோப்பாவில் பூர்சுவா வர்க்கம் நமது போராட்டங்களை பிளவுபடுத்திட எத்தனிக்கிறது. நமது ஒற்றுமையை அழிக்க பார்க்கின்றனர். இந்தியா, வங்கதேசம், இலங்கை போன்ற பல்வேறு நாடுகளின் தொழிலாளர்கள் ஐரோப்பாவிற்கு புலம்பெயர்ந்து வந்தவர்களால் ஐரோப்பிய தொழிலாளிகளின் ஊதியம் குறைந்து வருவதாக பூர்சுவாக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் இதற்கு யார் பொறுப்பு? அவர்கள்தானே. ஏகாதிபத்திய யுத்தங்களால் சிரியாவிலிருந்து 40 லட்சம் பேருக்கு மேல் புலம்பெயர்ந்துள்ளனர். ஐரோப்பாவில் நிலவும் ஊதிய குறைப்பு, வேலையின்மை போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு புலம்பெயர்ந்தோரே காரணம் என கூறி வர்க்க ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கின்றனர். போராடும் தொழிலாளருக்கு மதம், நிறம், தேசிய இன பேதங்கள் ஒரு பொருட்டல்ல. ஒரே வர்க்கம் என்ற அடிப்படையில் தொழிலாளி வர்க்கம் ஒன்றுபட வேண்டும், போராட்டங்களை வலுப்படுத்த வேண்டும். Working class as a class has to unite and fight stronger and stronger. இனி உலக தொழிற்சங்க இயக்க வரலாறு விமர்சன குறிப்புகள் என்ற தலைப்பில் ஜார்ஜ் மௌரிகோஸ் எழுதிய புத்தகம் குறித்து பார்ப்போம். அவர் பேசுகிறார். உலக தொழிற்சங்க சம்மேளனம் வர்க்கம் சார்ந்த அடிப்படையில் செயல்படும் அமைப்பு ஆகும். 1950ஆம் ஆண்டு அமெரிக்க தொழிலாளி வில்லியம் பாஸ்டர் எழுதிய சர்வதேச தொழிற்சங்க இயக்க வரலாறு எனும் புத்தகம் நீண்ட காலமாக நாம் பயன்படுத்தி வரும் முக்கியமான ஒன்றாகும். இந்த புத்தகம் தொடர்ந்து நாம் பயன்படுத்த வேண்டும். அற்புதமான புத்தகம் அது, எக்ஸலண்ட் புக். தொழிற்சங்க வரலாறு குறித்து எழுதிய முன்னோடி எழுத்தாளர் வில்லியம் பாஸ்டர். தற்போது உலகில் எண்ணற்ற மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. தொழிற்சங்க அரங்கில் சர்வதேச அரசியலில் பல்வேறு மாற்றங்களை காண முடிகிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வளர்ந்து வருகிறது. 1990-91 காலகட்டத்தில் சர்வதேச வர்க்க சக்திகளின் பலாபலனில் ஏற்பட்ட பின்னடைவுகள் காரணமாக, அதாவது சோசலிசத்திற்கு பின்னடைவு ஏற்பட்டதன் காரணமாக இந்த புத்தகம் எழுத வேண்டி வந்தது. நான் ஒரு எழுத்தாளர் அல்ல. இளம் தலைமுறையினருக்கு ஒரு புத்தகம் மூலம் சமகால வாத பிரதிவாதங்களை கொண்டு செல்வதே புத்தகம் எழுத காரணம். இந்த புத்தகம் எழுதுவதற்கு WFTயின் ஆவண காப்பகம் பெரிதும் துணையாக இருந்தது. மாஸ்கோ, பாரிஸ், ஆம்ஸ்டர்டாம், கிரீஸ், லண்டனில் WFTU தலைமையகம் செயல்பட்ட பொழுதெல்லாம் பாதுகாக்கப்பட்ட பழைய ஆவணங்களிலே இருந்து பல்வேறு விவரங்களை இந்த புத்தகத்தில் கையாண்டுள்ளேன், பயன்படுத்தியுள்ளேன். இதனால் இந்த புத்தகம் இளம் தலைமுறையினருக்கு, தொழிலாளருக்கு, தொழிற்சங்க இயக்கத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும்.
WFTயின் மகத்தான தலைவர்கள், நிர்வாகிகள், WFTU இணைப்பு சங்கங்கள் சர்வதேச அளவில் பல நாடுகளில் நடத்தி வரும் போராட்டங்களின் அனுபவங்கள், விவரங்கள், படிப்பினைகள் சர்வதேச தொழிற்சங்க இயக்கத்தின் பொது சொத்தாகும். There are common properties. All our experience, all our struggles and all the conclusions or lessons we have learned are the common property, not individual property. பூர்சுவாக்கள் ஆளும் வர்க்கம் வரலாற்றை திரித்து கூறுவதில் விற்பன்னர்கள். வரலாற்றை திரித்து கூறுவது வட்டார அளவில், தேச அளவில், சர்வதேச அளவில் நிகழ்ந்து வருகிறது. உதாரணமாக மே 9 முக்கியத்துவம் நமக்கு தெரியும். ஹிட்லரை எதிர்த்து இரண்டாம் உலக போரில் செஞ்சேனை வெற்றி பெற்று ஹிட்லரை முறியடித்த நாள் மே 9. பாசிசத்தை முறியடித்த நாள் மே 9. ஐரோப்பிய யூனியன் நிறுவப்பட்ட நாள் மே 9 என இதை திரித்து கூறுகிறார்கள். நம்ம இந்தியாவில் சில உதாரணங்கள், இது நான் சொல்றது மாவுரிக்கோ சொல்லல. மே தினம் நாம தொழிலாளி தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. பல்வேறு நாடுகளில், பெருவாரியான நாடுகளில் மே தினம் தன்று கொண்டாடப்படுகிறது. ஆனால் பாஜகவினர் விஸ்வகர்மா தினம் என வேறொரு தினத்தை கொண்டாடுகின்றனர். அதே போல அமெரிக்காவில் அங்கு மே தினம் கொண்டாடப்படுவது இல்லை. செப்டம்பரில் முதல் திங்கட்கிழமையே தொழிலாளர் தினமாக அமெரிக்காவில் கொண்டாடப்படுகிறது. இதுதான் திரும்பிவாதம், revisionism. Afghanistan, Libya, Syria, Yugoslavia போன்ற பல நாடுகளில் ஏகாதிபத்தியம் யுத்தங்களை திணித்தது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா மற்றும் பலர் ஆப்கானிஸ்தானில் பெண்களை பாதுகாக்க விரும்பினராம். அதற்காக அமெரிக்க ராணுவத்தை அனுப்பி ஆப்கானிஸ்தானை 20 ஆண்டுகளாக ஆக்கிரமித்திருந்தனர். தற்போது பெண்களை மதிக்காத தாலிபான்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. சீனாவை சுற்றி வளைப்பதுதான் அமெரிக்காவின் நோக்கம். மிலோசெவிக் என்பவர் யுகோஸ்லாவியா சமஷ்டி குடியரசின் ஜனாதிபதியாக 1997 முதல் 2000 ஆண்டு வரை இருந்தார். 2000இல் அவர் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக கைதானார். மிலோசெவிக் ஒரு சர்வாதிகாரி என ஒபாமா, பைடன் கூறினார்கள். யுகோஸ்லாவியாவை 7 சிறிய நாடுகளாக பிளவுபடுத்தினர். அங்கெல்லாம் தங்கள் ஆதரவு பொம்மை அரசுகளை நிறுவினார்கள். தேசிய சர்வதேச அளவில் நமது எதிர்த்தாக்குதல்களை திட்டமிட உண்மைகளை எடுத்துக் கூறும் இப்புத்தகம் பயன்படுத்த வேண்டும். இளம் தலைமுறையினரின் உணர்வுகளை மழுங்கடிக்கும் செயல்பாடுகளில் பூர்சுவாக்கள் ஈடுபடுகிறார்கள். இதை முறியடிக்க வேண்டும்.
பள்ளிகள், ஸ்கூல்ஸ், யூனிவர்சிட்டிஸ், பல்கலைக்கழகங்கள் சுயேட்சையானவைகள் அல்ல. அரசுகள் பின்பற்றும் கொள்கைகளை பெரும்பாலான ஆசிரியர்கள் ஆதரிக்கின்றனர். அரசு கட்டளைக்கிணங்க செயல்படுகின்றனர். உண்மை வரலாறு இங்கெல்லாம் போதிக்கப்படுகிறதா? முற்போக்கான விஞ்ஞானிகளை, அறிவாளிகளை நாம் ஆதரிக்க வேண்டும். சர்வதேச அளவில் WFTU மற்றும் இன்டர்நேஷனல் ட்ரேட் யூனியன் கான்ஃபெடரேஷன், சர்வதேச தொழிற்சங்கங்களின் மகா சம்மேளனம் ITUC என இரு அமைப்புகள் செயல்படுகின்றன. ITUC முன்பு ICFTU ஆக செயல்பட்டது. International Confederation of Free Trade Unions, அதான் ICFTU. 2006 பெயர் மாற்றம் நிகழ்ந்தது. வியட்நாம் யுத்தத்தின் போது சிலியில் அலண்டேவை சர்வாதிகாரி பினோசெட் படுகொலை செய்த போது கிரீஸ், துருக்கியில் ITUC யார் பக்கம் நின்றது? சர்வாதிகாரிகளைத்தானே ஆதரித்தது. தற்போதும் ITUC Greece, போர்ச்சுகலில் பன்னாட்டு கார்பரேஷன்களுக்கு ஆதரவாகத்தான் செயல்படுகிறது. ஆனால் தொழிற்சங்கங்களின் மகா சம்மேளனம் என பெயர் வைத்து ஏமாற்றி வருகிறார்கள். ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்பு என கூறுகிறார்கள். 45,000 பாலஸ்தீனியர்களை, பெரும்பான்மை பெண்கள் மற்றும் குழந்தைகளை படுகொலை செய்த இஸ்ரேலின் ராணுவம் பயங்கரவாதிகளாக ITUC கண்களுக்கு தெரிவதில்லை. WFTU அமெரிக்காவை எதிர்த்து போரிட்ட வியட்நாம் மக்கள் பக்கம் நின்றது. பினோசெட் மற்றும் இதர சர்வாதிகாரிகளை WFTU எதிர்த்தது. WFTயின் வரலாறு குறித்து நாம் பெருமைப்படுகிறோம். ஏகாதிபத்தியம் மற்றும் காலனி ஆதிக்கம் எதிர்த்து போராடிய தொழிலாளி வர்க்க அணிகளுடன் WFTU கைகோர்த்து நின்றதில் பெருமைப்படுகிறோம். 1945 நடைபெற்ற WFTU அமைப்பு மாநாட்டில் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போராடுவதா அல்லது நடுநிலை வகிப்பதா என்ற விவாதம் நடைபெற்றது. 1945 அக்டோபர் 3 மாநாட்டில் பேசிய பாரிஸ், கிரேட் பிரிட்டன் மற்றும் வடக்கு ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகள் நடுநிலை என்பதை ஆதரித்து பேசினர். அது ஒரு அரசியல் தலைப்பு என வாதிட்டனர். ஆப்பிரிக்கா மற்றும் இந்தியாவிலிருந்து பங்கேற்ற டாங்கே போன்ற பிரதிநிதிகள் நடுநிலை என ஏற்றால் நாங்கள் வெளியேறி விடுவோம் என கூறினர். பின்னர் ரகசிய வாக்கெடுப்பு நடைபெற்றது. 60% மேற்பட்டோர் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போராட வேண்டும் என வாக்களித்தனர். தென்னாப்பிரிக்காவில் இனவெறி கொள்கையை ITUC ஆதரித்து வந்தது.
WFTயின் 2 துணைத் தலைவர்கள் தென்னாப்பிரிக்காவில் சிறை வைக்கப்பட்டனர், கொல்லப்பட்டனர். இவர்கள் இனவெறி எதிர்ப்பு போராளிகள். எவ்வாறு இந்த புத்தகத்தை பயன்படுத்தப் போகிறோம்? நமது தொழிற்சங்க அமைப்புகளின் நூலகங்களில் இந்த புத்தகத்தை வைக்க வேண்டும். நமது போராட்டங்களில் முன்னின்று செயல்படும் செயல் வீரர்கள் அனைவரும் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். இந்த புத்தகத்தை ஆசிரியர்கள் தங்கள் பேருரைகளுக்கு லெக்சர்ஸ் பயன்படுத்துமாறு வலியுறுத்த வேண்டும். பணியிடங்களில் இந்த புத்தகம் விவாதிக்கப்பட வேண்டும். 2 ஆண்டுகளுக்கு முன்பு சர்வதேச தொழிலாளர் நிறுவனம் இன்டர்நேஷனல் ஒர்க்கர்ஸ் இன்ஸ்டிடியூட் நிறுவினோம். சித்தாந்த ரீதியாக, தத்துவார்த்த ரீதியாக நமது ஊழியர்கள் பயிற்சி பெற இந்த புத்தகம் பயன்படுத்த வேண்டும். டிசம்பர் 10, அதாவது இன்று 8:30 மணி அளவில் ஜூம் வாயிலாக ஆன்லைனில் செயற்கை நுண்ணறிவு குறித்த சர்வதேச கருத்தரங்கம் நடத்துகிறோம். செயற்கை நுண்ணறிவு கடவுள் அல்ல, நமது எதிரியும் அல்ல. நமது ஊதியம் மற்றும் பணப்பயன்கள் மேம்பாட்டிற்காக பணி நிலைமைகளில் அபிவிருத்தி கண்டிட, எதிர்கால தலைமுறையின் நலன்களை முன்னெடுத்துச் செல்ல செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்த வேண்டும். Long live WFTU, long live internationalism, long live working class unity, up up socialism, down with imperialism. WFTU need வாழ்க, பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் நீடு வாழ்க, தொழிலாளி வர்க்க ஒற்றுமை ஓங்குக. Thank you comrades. Lal Salam.